நாம் இன்றைய ஒரு இன்றைக்கு ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று நாலு எடுத்து வாசிக்கலாம். என் ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள், என் ஜாதியாரே, என் வாக்கை கவனியுங்கள். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். பாருங்கள், ஆண்டவர் எவ்வளோ அழகாக சொல்கிறார்ல, உங்களையும் என்னையும் பார்த்து தான் சொல்கிறார், என் ஜனங்களே என்று சொல்லி. ஆண்டவர் நம்மளை அவ்வளவா நேசிக்கிறார். என் ஜனங்களேன்னு சொல்கிறார். அவருக்கு எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தையை நம்ம கவனிக்கணும், அவருடைய வாக்கை நம்ம கவனிக்கணும், கேட்கணும். அன்றைக்கு ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்காதனால தான் உலகத்தில் இவ்வளோ பெரிய பாவம் வந்தது, இவ்வளோ சாபம் வந்தது. அதையெல்லாம் முறிக்க தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார், எல்லாவற்றையும் தீர்த்தார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளோடு பேசுறதுன்னு என்னுடைய வார்த்தையை நீங்கள் கவனிங்கன்னு சொல்லி, அவருடைய வாக்கு நமக்கு ஆசீர்வாதமாக வந்தால் நம்ம சந்தோஷப்படுறோம்ல. ஆனால் கொஞ்சம் கடினமான வார்த்தை வரும்போது நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு செவி சாய்க்கிறது இல்லை. ஆனால் கடிந்து கொள்ளுதல் தலைக்கு எண்ணெயாக இருக்குது. அப்போ அவருடைய வாக்கை நாம் கவனிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் வெளிச்சம் உதிக்குங்க. தேவனுடைய வார்த்தை தான் வெளிச்சம். அப்போ அந்த வார்த்தைக்கு நாம் எது வரைக்கும் செவி கொடுக்கலன்னா, ஒருவேளை ஆண்டவரே இனி நான் என் என்னுடைய வாழ்க்கையெல்லாம் முழுவதும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், உங்கள் வாக்குக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி விசுவாசத்தோடு நம்ம கீழ்ப்படியும் போது நம்ம வாழ்க்கை முழுவதும் வெளிச்சமாகும். விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய ஜனங்களுடைய எல்லா கவலைகளையும் கண்ணீரும் மாற்றுங்கப்பா. இதுவரை உம்முடைய வாக்குக்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை என்றால் இந்த நாளில் அவங்க ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிந்து ஆண்டவரே நீர் கொடுக்குற எல்லா ஆசீர்வாதத்தையும் ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வண்ணமாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு வெளிச்சமாக இருந்து அவங்க வாழ்க்கையெல்லாம் செழித்தவங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கையில் நல்ல பிதாவே, ஆமென்.